எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களையும் சந்திச்சு 5 நாட்கள் ஆயிடுச்சு. தற்போதைய சூழல்ல நம் சமூகத்துக்கு அரசியல் விழிப்புணர்வு தான் தேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடர்ச்சியாக அரசியல் விழிப்புணர்வு காணொலிகளை தான் நாம பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல 5 நாட்கள் கழித்து சில உடல் ரீதியான பிரச்சனை, அந்த பிரச்சனையால குரல் வலை வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனை, அதனால நம்மளால பேச முடியாம போயிடுச்சு. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். அரசியல் விழிப்புணர்வோட தான் இந்த பயணத்தை ஆரம்பிக்க போறேன். ஏன்னா கண்டிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு மாபெரும் அரசியல் விழிப்புணர்வு மிகப்பெரிய தேவை இருக்கு. பாமகவுக்கும் பாஜகவுக்கு தான் எங்களுடைய ஓட்டு அப்படின்னு பிராமணர்கள் ஒரு சபதத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த மண்ணுல சனாதன தர்மத்தை காத்து நிக்கணும் அப்படின்னா தாமரைக்கும் மாம்பழத்துக்கும் தான் நாம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு ஒட்டுமொத்த பிராமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அந்த முடிவை என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
லட்சியெல்லாம் விட்டுட்டு நம்மோட பிரார்த்தனை இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு நமக்கு. இந்த பிரார்த்தனை ஜெயிச்சு வரணும் அப்படின்னா நம்மோட சனாதன தர்மம் வரணும் அப்படின்னா பாண்டுரங்கனுக்கு ரொம்ப பிடிச்சது தாமரைப்பூ, சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சது மாம்பழம். இதை மறக்காம அடுத்த வாரம் பண்ணி நேவேத்தியம் பண்ணிட வேண்டியது.
அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பிராமணர்கள் பேசின அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. அதாவது பாண்டுரங்கனுக்கு பிடிக்கிற தாமரை பூவுக்கும் மாம்பழத்துக்கும் அனைத்து பிராமணர்களும் ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு மாபெரும் ஒரு பரப்புரை வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டிருக்கு பிராமணர் சமூகத்துல. அவர்களுக்கு இருக்கிற அந்த அரசியல் விழிப்புணர்வு கூட தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற சத்திரிய சமூகமா இருக்கிற வன்னியர்களுக்கு இல்லாம போனது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாத்தான் நான் பார்க்கிறேன். பிராமணர்கள் தங்களுக்கான அரசியல் அதிகாரமும் தங்களுக்கான அரசியல் விழிப்புணர்வும் எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கப்படும் பொழுது பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் மட்டும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வு இல்லாம இருக்கின்றது தான் மிகப்பெரிய கேள்வியா மனசுக்குள்ள அறுத்துக்கிட்டே இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட வன்னியர் சமூகம் ஒரே ஒரு குறிக்கோளோட ஒரே ஒரு அரசியல் விழிப்புணர்வோட பயணப்படலை அப்படின்னு நான் உறுதியா சொல்லுவேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வன்னியர் சமூகத்துக்குள்ள பல லெட்டர் பேடுகள் இருக்கு. அந்த லெட்டர் பேடுகள் முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு புறம் பரப்புரை மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெடுங்காலமாவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கிற திமுக சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் திமுக விட்டு வெளியே வரப்போறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பாமகவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் பரப்புரை நடந்துகிட்டே இருக்கு. மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுட்டே இருக்கு பாமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னிய இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பி இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னா சில வன்னிய இளைஞர்கள் வந்து நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு இந்த சமூகத்தை சிதைச்சி வச்சிருக்காங்க. இப்படி மூன்று புறமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வாக்கு வங்கிய திராவிட கட்சிகளும் புதுசா வர கண்ட கண்ட கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அவன் அரசியல் அதிகாரத்துக்கு போயிட்டு இருக்கிறான். வன்னியர் சமூகம் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் ஒரு அரசியல் அதிகாரத்தை அடைய முடியாம கஷ்டப்பட்டுட்டே இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம் இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்துல ஒரு முதல்வர் வேட்பாளராக கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திராவிட கட்சிகளும் அறிவிக்கல. ஏன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இதர கட்சிகளும் அறிவிக்க போறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பாமக மட்டும்தான் ஒரு வன்னியரை முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சிருக்கு. அவருடைய பின்னாடி நின்று அவரை அரசியல் அதிகாரத்துக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்ற எண்ணம் இந்த வன்னியர் சமூகத்துக்கு இல்லாம போனது மிகப்பெரிய ஒரு வேடிக்கையா, மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவலைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா நான் பாக்குறேன். லெட்டர் பேடுகளை வச்சிட்டு இருக்கிற வன்னிய அமைப்புகள் பூரா அதிமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு நல்லது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரையை மேற்கொண்டு வன்னியர்களை சிதைச்சு வன்னியருடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வாங்குறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு புறம் திமுக, இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர். இப்படி வன்னியர் சமூகம் பிரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியல் அதிகாரம் எங்க வரும்? நமக்கான இடஒதுக்கீடு எங்க வரும்? நம்மளுடைய அரசாங்க வேலை வாய்ப்புகள் அடுத்த தலைமுறைக்கு எப்படி வரும் சொல்லுங்க? நமக்கான அரசியல் விழிப்புணர்வும் இல்லை, அரசியல் ஒற்றுமையும் கிடையாது, அரசியல்ல யார் ஆதரிக்கணும் அப்படின்ற எண்ணமும் கிடையாது. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறவங்க போறான் பல வன்னியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து ரொம்ப காலமாவே ரெட்டலைக்கு ஓட்டு போடுறேன், நான் ரொம்ப காலமாவே வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரனுக்கு ஓட்டு போடுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ட கண்டவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு அரசியல் அதிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சுப்புட்டு நமக்கான அதிகாரத்தை கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா பாமக நட்டம் சொல்லி போய் கேட்கறது. பாமக வந்து செய்யல இல்ல, அதனால தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டேன். அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர்களை அரசியல் அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுப்புட்டு பாமக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடை பத்தியும் பாமக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய அரசியல் விஷயத்தை பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவதுடைய விளைவு என்னன்னு தான் தெரியல. பல லெட்டர் பேடுகள் எல்லாம் பாமகவை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா தேர்தல் வந்துட்டா போதிக்கும் கண்ட கண்ட கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சு அந்த கட்சிகளுக்கு பரப்புரை மேற்கொள்றீங்க. மேற்கொண்டுட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஊடகத்துல உட்கார்ந்து பேசுனீங்களா? இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால யூடியூப் ஊடகத்துல உட்கார்ந்து பேசினா கூட பாமகவையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தை மட்டுமே குறை சொல்றீங்களே. கண்டவனுக்கு ஓட்டு போட்டுட்டு ஏன் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்றீங்க? நீ ஓட்டு போட்டவனை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லு. நீ ஓட்டு போட்ட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு நல்லது செய்வான் அப்படின்னு தானே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு போடலாம் அப்படின்னு வாக்கு போடுறீங்கல்ல, அவனுங்களுக்கு ஓட்டு போட்டுப்புட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கேள்வி கேட்கறீங்க? இந்த விழிப்புணர்வே இல்லாம இந்த சமூகம் கண்டவங்களுக்கு ஓட்டு போட்டு அரசியல் அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுப்புட்டு பாமக குறை சொல்லிட்டு திரிஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா எதை நாம வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்க போறோம்? அதாவது அடுத்தவன் வாழலாம், சொந்தக்காரன் வாழக்கூடாது. நான் எதை சொல்றேன் அப்படின்னா, அதிமுக திமுக இருக்கிறவன் போற ஒருபோதும் வன்னியர் சமூகத்தில் இருக்கிறவன் யாரையும் வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க போறது கிடையாது. ஒருபோதும் விதமான அந்த கட்சியிலிருந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் முதல்வர்களா வரப்போறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல எவனோ ஒருத்தனை வந்து பாத்தீங்கன்னா சிஎம் ஆக்கிறதுக்கு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூலிக்கு மாரடிக்கணும், வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடணும், வன்னியர்கள் ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தனை சிஎம் ஆக்கி விட்டணும். இந்த வேலையத்தானே சின்ன சின்ன பொறுப்புல இருக்கிறவங்க, வன்னி எம்எல்ஏக்களா மாறிட்டு இருக்கிறவங்க, வன்னி அமைச்சர்களா மாறிட்டு இருக்கிறவங்க பூரா பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நில்லுங்கள, நான் நிக்கிறேன், நீ நின்ட்டல்ல, நான் முதல்வர் வேட்பாளரா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நிக்கிறேன், நான் திமுக நிக்கிறேன் அப்படின்னு உங்களால குரல் வசதி வந்து பாத்தீங்கன்னா பேச முடியுமா? அடிமைகளா தானே வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கீங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழலை நீங்களும் உருவாக்க மாட்டீங்க. பாமக உருவாக்கி ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சா அதை வந்து பாத்தீங்கன்னா உடைக்கிற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க அரசியல செயல்படுறீங்க அப்படின்னா வன்னியர் சமூகம் எந்த ஒரு அரசியல் விஷயத்தோட ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா பயணப்படும் சொல்லுங்க. குறிப்பா இப்ப இருக்கிற வன்னியர் பசங்க, இளைஞர்கள் நாம் தமிழரை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்க. டேய், நாம் தமிழரை பத்தி உங்களுக்கு எல்லாம் என்னப்பா தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். மாறி மாறி கூட்டணி வைக்குது அப்படின்னு என்னப்பா கூட்டணி பத்தியும் தெரியல, நாடாளுமன்ற தேர்தலை பத்தியும் தெரியல, சட்டமன்ற தேர்தல்லாம் என்னன்னு தெரியல, எதையுமே தெரியாம சோசியல் மீடியா வரைங்க. அவன் உட்காந்து தெரியாத கத்தி இருந்தானா அந்த கத்தன விஷயத்தை பார்த்துப்புட்டு ஆமா நாம அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு அவர்களுக்கு வாக்கு செலுத்துற ஒரு ஒரு எந்திரங்களா வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வன்னியர் சமூகம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அரசியல் விழிப்புணர்வு அடையும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொந்தக்காரன் வாழக்கூடாது, அதாவது பாமக வாழக்கூடாது. அசல்ல இருக்கிற எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வாழலாம். நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வாழலாம், நீங்க சொல்ற மாதிரி திமுக வாழலாம். அங்க இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை ஏமாத்தி ஓட்டு வாங்கி அவனுக்கு நீ ஓட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனை நீ வாழ வைக்கலாம். ஆனா சொந்த சமூகத்தை சார்ந்த இருக்கிற பாமக வாழக்கூடாது. எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான ஒரு மனநிலையோட இந்த சமூகம் வளர்ந்துட்டு இருக்கு. எவ்வளவு ஒரு கேவலமான மனநிலையோட அரசியலை நம்ம பயணப்பட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். லெட்டர் பேடுகளை வச்சுக்கிட்டு அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டுட்டு திரியுறீங்க. கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்குங்க. கேவலமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? வன்னியர் சமூகத்தோடைய நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா முழு மனசோட வன்னியர் லெட்டர் பேடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க யார் ஆதரிக்கணும்? ஒரு வன்னியர் வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கணும். வன்னியர் வேட்பாளர் அப்படின்றது வன்னியர் சமூகத்துல யார் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளராக எந்த கட்சி வச்சிருக்கோ அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கணும். அந்த வேலையை விட்டு போட்டு உங்களுடைய சுய நலனுக்காக, உங்களுடைய சுய விஷயத்துக்காக, உங்களுடைய லெட்டர் பேடுகளுடைய வளர்ச்சிக்காக கண்ட திராவிட கட்சிகளை ஆதரிச்சு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பரப்புரையை மேற்கொள்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி அளவு கூட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய நலனும் நலன் சார்ந்த விஷயமும் கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படின்னு விமல்வர்மன் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். பிராமணர்களுக்கு இருக்கிற அந்த அரசியல் தெளிவு வன்னியர் சமூகத்துக்கு தெளிவா இருந்துச்சு அப்படின்னா நாம தான் முதல்வர், நாம மட்டும்தான் முதல்வர். இந்த அரசியல் விழிப்புணர்வே இல்லாம தான் திராவிட கட்சிகளை நம்பி நம்பி வன்னியர்கள் ஏமாந்துட்டு இருக்கீங்க. இந்த தேர்தலில் ஏமாற போறீங்க. ஏமாந்துட்டு யாராவது லெட்டர் பேடு வச்சுக்கிட்டு வந்து ஃபியூச்சர்ல பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு எவனாவது கேள்வி கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களை கேள்வி கேட்பேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீ தானே வந்து பாத்தீங்கன்னா கண்ட கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிற லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் பேடில் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு தள்ளி இருக்க, அவனுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்கல, அவனை நீ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு பாமகவை குறை சொல்லிக்கிட்டு வந்த அப்படின்னா கேவலமான முறையில திட்டுவேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுவேன். அதை வன்னியர் சமூகத்தில் இருக்கிற லெட்டர் பேடுகள் எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. குறிப்பா வன்னியர் சமூகம் அரசியல் விழிப்புணர்வு உங்களுக்குள்ள இல்லை அப்படின்னா யார் ஆதரிக்கணும் யார் ஆதரிக்க கூடாது அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா எந்த காலத்திலையும் வன்னியர் சமூகம் முதல்வராக வர முடியாது, வர முடியாது, வர முடியாது. புரியுதுங்களா? 2019, 2021, 2024 அப்படின்னு வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விழிப்புணர்வை தெளிவா இல்லாம கண்டவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுக்கிட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா 2026 வன்னியர் சமூகத்துடைய மாபெரும் அரசியல் எழுச்சி இல்லாம போயிடும். வன்னியர்கள் தெளிவா தெளிவா இந்த தேர்தலை யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்றத தெளிவோட வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். பிராமணர்களுக்கு இருக்கிற அரசியல் தெளிவு சத்திரிய சமூகமா இருக்கிற வன்னியர்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.